அரக்கோணத்தில் கூடுதல் மாவட்டம் மற்றும் அமர்வு நீதிமன்றம் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் 2 திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கூடுதல் மாவட்டம் மற்றும் அமர்வு நீதிமன்றம் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் 2 அமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி டீகா ராமன் கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றம் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் 2 ஆகியவற்றை வாலாஜாபேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரக்கோணம் பார் அசோசியேஷன் தலைவர் லோ காபிராமன், செயலாளர் ஜானகிராமன், பொருளாளர் வினோத், துணை செயலாளர் குட்டி திருமலை, நிர்வாகிகள் நேதாஜி லிங்கேஸ்வரன் கலந்து கொண்டார். அரக்கோணம் நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ், நீதிபதி சகிரா பானு, அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சு ரவி எம்எல்ஏ ஆகியோர் குத்துவிளக்கேற்றி இனிப்பு வழங்கினார். இதில் வழக்கறிஞர்கள் முரளி, ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.